இன்னைக்கு நான் உங்களிடம் ஒரு கதையை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை உங்கள் பிரச்சனைகளை பார்க்கும் விதத்தையே மாற்றிவிடும். இது ஒரு இளவரசன், ஒரு கல் மற்றும் ஒரு பாடம் பற்றிய கதை. உங்கள் வாழ்க்கையையும் இது நிச்சயம் மாற்றும். முன்பொரு காலத்தில் அமைதியான ஒரு நாட்டில் வேர் என்ற இளவரசன் இருந்தான். அவன் மிகவும் அன்பானவன். ஆனால் அவனிடம் ஒரு பெரிய குறை இருந்தது. அவன் ஒருபோதும் கடினமாக உழைக்க மாட்டான். எப்போதும் சொகுசாக இருக்கவே ஆசைப்படுவான். வெயில் அடித்தால் அறையை விட்டு வரமாட்டான். மழை பெய்தால் இன்னும் அதிகமாக தூங்குவான். ஏதாவது கஷ்டம் வந்தால், நான் ஏன் கவலைப்பட வேண்டும், மற்றவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று ஒதுங்கி விடுவான். இதை பார்த்து அவனது தந்தையான மன்னர் மிகவும் கவலைப்பட்டார். என் மகன் எப்படி இந்த நாட்டை ஆளப்போகிறான்? எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து பயந்து ஓடினால் என்னாவது என்று நினைத்தார். ஒரு நாள் அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். ஒரு நாள் இரவு சூரியன் உதிப்பதற்கு முன்பே சந்தைக்குச் செல்லும் முக்கிய சாலையின் நடுவில் ஒரு பெரிய கல்லை வைக்கும்படி மன்னர் கட்டளையிட்டார். பிறகு ஒரு மறைவிடத்தில் இருந்து நடப்பதை கவனித்தார். காலையில் மக்கள் வரத் தொடங்கினார்கள். ஒரு வியாபாரி அந்த கல்லை பார்த்துவிட்டு, யார் இதை இங்கே வைச்சது? இந்த கல்லால் எனக்கு நேரமாகிவிடும் என்று கத்தினான். அவன் அந்த கல்லை சுற்றிவிட்டு சென்றான். அடுத்து ஒரு வீரன் வந்தான். அவன் கல்லில் மோதி காலில் அடிபட்டது. அவன் அரசரை திட்டிக் கொண்டே சென்றான். தண்ணீர் எடுக்க வந்த ஒரு பெண், அரசர் ஏன் சாலையை சரி செய்யவில்லை என்று குறை கூறினாள். எல்லோரும் புகார் செய்தார்களே தவிர யாரும் அந்த கல்லை நகர்த்த முயற்சி செய்யவில்லை. மணி நேரங்கள் கடந்தன. கடைசியாக ஒரு ஏழை விவசாயி வந்தான். அவன் முதுகில் காய்கறிகள் இருந்தன. அந்த பெரிய கல்லை பார்த்ததும் அவன் நின்றான். அவன் மிகவும் களைப்பாக இருந்தான். ஆனாலும் மெல்லிய குரலில், நான் இதை நகர்த்தாவிட்டால் மற்றவர்களுக்கு அடிபடும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். தன் கூடையை கீழே வைத்துவிட்டு கல்லை தள்ளத் தொடங்கினான். அது மிகவும் கடினமாக இருந்தது. கைகள் வழுக்கின. முகம் முழுவதும் வேர்வை வழிந்தது. ஆனாலும் அவன் நிறுத்தவில்லை. மெல்ல மெல்ல அந்த பெரிய கல்லை சாலையின் ஓரமாக தள்ளிவிட்டான். அந்த கல் நகர்ந்த போது அதற்கு அடியில் ஒரு சிறிய பை இருப்பதைக் கண்டான். அவன் அந்த பையை திறந்து பார்த்தபோது அவனது கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அதற்குள் தங்க காசுகளும் ஒரு கடிதமும் இருந்தன. அந்த கடிதத்தில், மற்றவர்களுக்காக வழியை சீர் செய்பவருக்கான பரிசு இது என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த விவசாயி புன்னகைத்தான். அந்த கடிதத்தை அரசர் தன் கையாலேயே எழுதியது அவனுக்கு தெரியாது. அன்று மாலை அரசர் தனது மகன் வேரை அழைத்து நடந்ததை சொன்னார். அவர் சொன்னார், மகனே, கஷ்டங்கள் என்பது தண்டனை அல்ல, அவை தேர்வுகள். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உன்னை வலிமையாக்க கிடைக்கும் ஒரு வாய்ப்பு. புகார் செய்வதால் ஒரு பயனும் இல்லை. செயலில் இறங்கினால் மட்டுமே வாழ்க்கையின் உண்மையான பொக்கிஷத்தை கண்டறிய முடியும். அன்று இளவரசன் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டான்.
இனிமேல் கல்லை சுற்றி போக மாட்டேன், அதை நகர்த்தத் தொடங்குவேன் என்று உறுதியெடுத்தான். அன்பான நேயர்களே, இது நம் அனைவருக்கும் பொருந்தும். நம் வாழ்க்கை பாதையிலும் எப்போதும் கற்கள் இருக்கும். தடைகள், நிராகரிப்புகள் மற்றும் தோல்விகள் வரலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஒரு மறைமுகமான பரிசு இருக்கிறது. புகார் செய்யாதீர்கள், நின்று விடாதீர்கள், அந்த பிரச்சனையை தள்ளிவிட்டு முன்னேறுங்கள். ஒரு பிரச்சனையில் இருந்து வெளியே வர எளிதான வழி அதை எதிர்கொள்வதுதான். யார் செயல்படுகிறார்களோ அவர்கள் எப்போதும் வெற்றியை பெறுவார்கள்.